ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பஹல்காமுக்காக பழி தீர்க்கப்பட்ட பஹாவல்பூர், குறிவைத்து தகர்க்கப்பட்ட மசூத் அசாரின் கோட்டை, அமெரிக்கா பாணியில் பதிலடி கொடுத்ததா india? Operation Sindoor நேற்று நள்ளிரவு நடத்தப்பட்டதிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு தீவிரவாதியுடைய பெயர் மிக முக்கியமான பேசு பொருளா இருக்குன்னா அது masood azhar. யார் இந்த masood azhar? இந்தியால கடந்த காலங்கள்ல நடந்த மிக முக்கியமான எல்லாரையும் பாதிப்புக்குள்ளாக்கிய அதிர்ச்சிகரமான தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல்கள் எல்லாத்துக்கும் மிக முக்கியமான மூளையாக செயல்பட்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலங்கள்ல நடந்த நாடாளுமன்ற தாக்குதலா இருக்கட்டும், jammu kashmir சட்டமன்ற தாக்குதல்களா இருக்கட்டும், தற்கொலைப்படை தாக்குதல்கள், விமானப்படத்தள தாக்குதல், யூரி தாக்குதல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த புல்வாமா தாக்குதல், சமீபத்துல நடந்த பஹல்காம் தாக்குதல் வரைக்கும் எல்லாத்துக்கும் பின்னணியில jaish-e-mohammed அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதா எல்லா செய்திகள்லையும் நம்ம பரவலா பார்த்திருப்போம். இந்த ஜெய்ஷி முகமதுங்கிற அமைப்பை நிறுவனவர் தான் இந்த masood azhar. மசூத் அசாருடைய சொந்த ஊர் தான் பஹாவல்பூர். இன்னைக்கு india நடத்தின ஆபரேஷன் சிந்தூர்ல ஒன்பது இலக்குகள்ல மிக முக்கியமான ஒரு இலக்கு இந்த பஹாவல்பூர். பாகிஸ்தான்ல பன்னிரெண்டாவது பெரிய நகரமா பார்க்கப்படுது பஹாவல்பூர். பஹாவல்பூரை பா- பொறுத்த வரைக்கும் இது மசூத் அசாருடைய கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. பதினெட்டு ஏக்கருக்கும் அதிகமான இடத்துல அவர் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே நிறுவி அங்க தீவிரவாதிகளை சேர்க்கிறது, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கிறது, மதவெறி பிரச்சாரம் கொடுக்கிறது, அதை தாண்டி ஒரு இராணுவ பயிற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அங்க இருக்கிறதா சொல்றாங்க. குதிரைப்படை, நீச்சல் குளமா இருக்கட்டும், உடற்பயிற்சி கூடம்னு பஹாவல்பூரையே ஒரு தீவிரவாதத்திற்கான ஒட்டுமொத்தத்தையும் உருவாக்குறதுக்கான ஒரு கோட்டையா masood azhar பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அதனாலதான் பஹாவல்பூரை குறி வச்சு india தாக்குதலை நடத்துனுச்சு. இந்த தாக்குதல்ல மசூத் அசாருக்கு சொந்தமான உறவினர்கள் பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க. மொத்தமா இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எழுபதுல இருந்து எண்பது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வமான எக்ஸாக்ட் கவுண்ட் அப்படிங்கிறது இன்னும் சொல்லப்படல. இதுல பாகிஸ்தானுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆஹ் இந்த masood azhar அவர் இங்க நடத்தக்கூடிய பயிற்சி முகாம்கள், பயிற்சிகள் எல்லாமே தீவிரவாதிகளுக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களுமே பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயோட நிதியோட தான் அங்க செயல்படுறதா சொல்லப்படுது. பாகிஸ்தானுடைய முழு சுதந்திரத்தோடையும் அவங்க இராணுவத்துடைய உதவியோடையும் masood azhar ரொம்ப சுதந்திரமா நடமாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் பல காலங்களா india மட்டும் இல்ல பல்வேறு நாடுகளையும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல india மட்டும் இல்லாம பல்வேறு சர்வதேச நாடுகளுடைய ஒத்துழைப்பின் பேர்ல masood azhar தேடப்படக்கூடிய ஒரு தீவிரவாதியா அறிவிக்கப்பட்டார். மசூத் அசாரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்திய ஏர்லைன்ஸ் வந்து கடத்தப்படுது. அந்த கடத்தப்பட்ட ஏர்லைன்ஸ்ல இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாரையும் விடுவிக்கணும் அப்படின்னா மூன்று பேரை வந்து வெளிவிடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போ வேற வழியே இல்லாம விடுவிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் masood azhar. அப்பொழுதுல இருந்து இப்பொழுது வரைக்கும் அவரு இந்தியாவுக்கு தொடர் தலைவலியாவே இருக்காரு. பஹல்காம் தொடங்கி இதுக்கு முன்னாடி நம்ம அடுக்குன எல்லா தீவிரவாத தாக்குதல்கள்லையும் வந்து மசூத் அசாருக்கு தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பஹாவல்பூர் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. சரி, இதுக்கு அமெரிக்காவோட பாணியில இந்தியான்னு ஏன் சொன்னோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். சரியா பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினொன்னுல operation neptune spear அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கையில எடுத்தாங்க அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருந்தவர் osama bin Laden. அவர் எப்படியாவது காலி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்த அமெரிக்கா operation neptune spear அப்படிங்கிற ஒரு இதை எடுத்தாங்க. அதற்கு முன்பு வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இலக்கு சரியா துல்லியமா தாக்குதல் அப்படிங்கிறது இல்ல. அதை அமெரிக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ணதுக்கு பிறகாக பல உலக நாடுகளும் அதை உற்று கவனிக்கக்கூடிய ஒரு ஆபரேஷனா அது பார்க்கப்பட்டது. பாகிஸ்தான்ல என் மைய பகுதியில இருக்கக்கூடிய ஒசாமா பின்லேடனுடைய பங்களா, அந்த பங்களால அவருடைய அறை எங்க இருக்கு, osama bin Laden எப்பெல்லாம் வெளியில வருவாருன்னு அமெரிக்கா உளவுத்துறை மூலமா கிளியர் கட்டான ஒரு ஸ்கெட்சை போட்டு ஆஹ் ஏவுகணை மூலமா ஹெலிகாப்டர்ல இருந்து குறிப்பிட்ட பகுதியை மட்டும் தாக்குதல் நடத்தினாங்க. அதே பாணியை தான் india இப்ப பயன்படுத்தி இருக்குன்னு டிஃபென்ஸ் சம்பந்தமா விவரம் அறிந்தவர்கள் இந்த பாணியை india இப்ப பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம இப்ப பண்ணதும் சரியா ஒன்பது இலக்குகள், அதுவும் தீவிரவாத முகாம்கள், தீவிரவாதவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடங்கள், அங்க இருக்கக்கூடிய பதுங்கு குழிகள்னு பொதுமக்களுக்கோ ராணுவ தளவாடங்களுக்கோ எந்தவித பாதிப்பும் இல்லாம சரியான இலக்கை மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறதுனால இந்த ஆபரேஷன் நெப்டியூன்ஸ் மாடல்ல தான் வந்து ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா பஹாவல்பூர்ல masood அசாருடைய அந்த இடம்ங்கிறது முக்கியமா எங்க இருக்கு, அவர் எந்த இடத்துல இருக்காரு, அவர் எங்க மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்கன்னு உளவுத்துறை மூலமா எல்லா தகவல்களையும் சேகரிச்ச பிறகு சரியான முறையில ஸ்கெட்ச் போட்டு இலக்கை மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தினதா சொல்லப்படுது. இப்போ வரைக்கும் masood azhar தரப்புல இருந்தோ இல்லைன்னா பாகிஸ்தான் தரப்புல இருந்தோ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மசூத் அசாருடைய குடும்பங்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது வரல. இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருந்தாலும் ஆஹ் பாகிஸ்தான் அதுக்கு என்ன மாதிரியான எதிர் விளைவுகளை ஆற்ற போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தாலும் சீனா பாகிஸ்தான் பக்கம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதற்கு பிறகாக இந்தியா பாகிஸ்தானுக்கு இடைப்பட்ட இந்த விஷயம் எப்படி நகரப்போகுது? பாகிஸ்தான் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் சொல்றதுக்கு இணங்க இந்த தீவிரவாத தாக்குதல்கள் எல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு, ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல jaish-e-mohammed வந்து அந்த பஹாவல்பூர் வந்து பாகிஸ்தான் நிர்வாகத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு, நாங்க அவங்களை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்லாம் பாகிஸ்தான் சொன்னாங்க. இருந்தாலும் அதெல்லாம் கண் துடைப்பு. ராணுவத்தோட உதவியோட masood azhar சுதந்திரமா நட நடமாடிக்கிட்டு தான் இருக்காருன்னு இந்தியா தரப்புலையும் சொல்லப்பட்டது. இதற்கு பிறகாகவாது பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்காம ஒரு சரியான நடவடிக்கைகளை எடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.